வணக்கம். ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் புரமோட்டர்ஸ். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. நீங்கள் பார்த்துருக்க இந்த இடம் மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க.
இவர் கூட
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை டவுனை ஒட்டி இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் முந்நூற்றம்பது அடிங்க. ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா மூணு கோடி பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. தமிழ்நாடு முழுவதும் எண்பது சதவீதம் லோன் வசதிகள் செஞ்சு தரேங்க. காலியிடம், காடு, தோட்டம் வாங்க விற்க எங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
இருந்தாலும்
மருத்துவ படிப்பு முடித்த மருத்துவர்களுக்கு லோன் வசதிகள் நூறு சதவீதம் செஞ்சு தரேங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ பத்து மணி ஆயிடுச்சு. நாலு பேர் எப்படி?
மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.
ஐயோ ஆமாம், கோயம்புத்தூர் அப்படிதான்.
நன்றி, வணக்கம்.